தாராபுரத்தில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா போதைப் பொருட்கள் ஒழிப்பு நாளாக உறுதிமொழி ஏற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே மீனாட்சிபுரத்தில் விசிக தலைவர் தொல் திருமாவளவனின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விசிக தொண்டர்களால் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். இதில் திருப்பூர் கிழக்கு மாவட்ட விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் நா தமிழ்முத்து முன்னிலை வகித்தார். நகர துணை செயலாளர் உதயகுமார், நகர பொருளாளர் கரிகாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் மது மற்றும் போதை ஒழிப்பு கருப்பொருட்களை முன்வைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. அதன் பிறகு முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து விசிக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களை சந்தித்து போதைப் பொருட்களுக்கு யாரும் அடிமையாகிவிடக்கூடாது, போதைப் பொருட்களை ஒழிப்போம் எனவும், கஞ்சா, புகையிலை, மதுபானம் என பல வகையான போதைப் பொருட்களுக்கு தற்போது சரளமாக புழக்கத்தில் உள்ளது. பெரும்பாலும் நம்மை போன்ற ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெளிப்படையாக விற்பனை செய்யப்படுகிறது. இன்றும் கிராமப்புறங்களுக்கு நாம் சென்றால் பத்தில் இரண்டு பேராவது போதைக்கு அடிமையானவர்களாக இருக்கிறார்கள். மிகவும் அடிமையாகி கை கால்கள் செயல் இழந்து இருக்கிறார்கள். இதனால் வாரிசு இல்லாமல் போகின்ற நிலை இப்போது சமுதாயத்தில் நிலவி வருகிறது. இது மது பழக்கத்திற்கு ஆளானவர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் மட்டும் பாதிக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தையும் மனிதவள ஆற்றலையும் பாதிக்கிறது. எனவே யாரும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக வேண்டாம். போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களை சிகிச்சைகள் மூலம் மாற்ற முடியும். அதற்கு எப்போதும் விசிக துணை நீங்கும் என பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவோம் என ஏராளமானோர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.